இன்றைக்கு கடந்த காலங்களில் இந்த போதைப்பொருள் துறையில் கொடிகட்டி பறந்த ராஜாக்கள் அனைவருமே இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது கடந்த ஒரு வருடமாக மறைந்திருந்தவர்களும் கூட இன்றைக்கு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்படுகின்றார்கள்.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தெரணியகல பிரதேச சபைக்கு பணம் செலுத்தலாம்.
சாரா செவ்வந்தி காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார். இந்த நபர்கள் நிச்சயமாக சட்டத்திலிருந்து தப்பிக்க விடாது, தப்பிக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் செயல்பட்டோம். அந்த செயற்பாடுகளின் விளைவாக இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள், இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது தெரிய வருகின்றது. இந்த சட்டம் ஒழுங்கு நீதித்துறை அனைத்தும் தாங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து வருகின்றது. இலங்கையில் வாழுகின்ற மக்கள் கூடிய சீக்கிரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் பல சூத்திரதாரிகள் இருக்கின்றார்கள். இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னல்கள் இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக, அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே அரச யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக அரச யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது. நாங்கள் இரண்டில் ஒன்றையே நாங்கள் தெரிவு செய்தாக வேண்டும். ஒன்று, இந்த நாட்டின் போதைப் பொருள் இந்த நாட்டை மீட்டெடுப்பதா, அல்லது அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் ஏதோ கண்டும் காணாமல் இருந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிப்பதா? எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போதே நாட்டு மக்களுக்கு நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் ஒன்றுதான். விசேடமாக கூடிய சீக்கிரத்தில் இந்த நாட்டில் இந்த போதைப் பொருள் பிசாசிடம் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதன் போது நாங்கள் விசேடமாக அதை எங்களுடைய கொள்கை பிரகடனத்தின் மூலமாகவும் நாங்கள் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். இன்றைக்கு கடந்த காலங்களில் இந்த போதைப் பொருள் துறையில் கொடிகட்டி பறந்த ராஜாக்கள் அனைவருமே இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பி இருந்தார்கள். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருகின்ற போது, அது மாத்திரமல்ல, எங்களுடைய நீதிமன்றத்தின் உள்ளே சென்று நீதிமன்றத்தில் குற்றவாளியாக காணப்பட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடாத்தி அவர்களை கொல்லப்பட்டது. கொல்லப்பட்டதன் பிறகு இன்றைக்கு கடந்த ஒரு வருடமாக மறைந்திருந்தவர்களும் கூட இன்றைக்கு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்படுகின்றார்கள். அதே போன்று இந்த நாட்டின் போதைப் பொருள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்ற நூற்றுக்கு ஐம்பது சதவீதமான போதைப் பொருளின் உரிமையாளர்களான அனைவரும் கடந்த காலங்களில் இந்தோனேசியாவில் வச்சு கைது செய்யப்பட்டது. அப்ப இவ்வாறான கைதுகள் என்பது இது நாள் வரைக்கும் இல்லாத ஒன்று. அப்ப இவ்வாறான கைதுகள் செய்யப்படுகின்ற பொழுது, அவ்வாறு அன்றைய கடந்த காலங்களில் அங்கங்கு துப்பாக்கி சூடுகள் இடம்பெறுகின்ற பொழுது, அல்லது போதைப்பொருள் வியாபாரிகள் தாங்களுக்கிடையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு சுட்டுக் கொள்ளுகின்ற பொழுது இங்கு இருக்கின்ற எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து சொன்னார்கள், இதோ அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேலை திட்டம் இல்லை என்று கூறினார்கள். அது மாத்திரமல்ல, இதோ சாரா செவ்வந்தி காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற போது நாங்கள் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த நபர்கள் நிச்சயமாக சட்டத்திலிருந்து தப்பிக்க விடாது, தப்பிக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் செயல்பட்டோம். அந்த செயற்பாடுகளின் விளைவாக இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள். வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள், இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது தெரிய வருகின்றது. இதற்கு முன்னர் இவ்வாறான போதைப் பொருள் வியாபாரிகள் ஊடாக செயற்படுகின்ற நடவடிக்கையின் பொழுது அதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார், அதற்கு பின்னால் போலீசார் இருந்தார்கள், அதற்கு பின்னால் பாதுகாப்பு படைகள் இருந்தது, அதற்கு பின்னால் சட்டத்தரணிகள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த துறையில் இருந்து இன்றைக்கு முற்றுமுழுதாக மீட்கப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு நீதித்துறை அனைத்தும் தாங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து வருகின்றது. அந்த வகையில் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் கூடிய சீக்கிரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். அதை ஏற்படுத்துவதற்கான அதை நாங்கள் உருவாக்குவோம் என்று இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள், கொள்ளையடித்தவர்களை கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறியது உண்மை. அதில் எந்த மாற்றம் கிடையாது. அந்த வகையில் அர்ஜுனன் மகேந்திரன், அதாவது விசேடமாக மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடியினூடாக ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய், ஒரு சதம் ரெண்டு சதம் அல்ல, மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டது. அவர் இன்றைக்கு மறைவாகி இருக்கின்றார், மறைந்திருக்கின்றார். கைது செய்வோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லோருக்கும் தாஜினுடைய கொலை வழக்கு என்பது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம். இன்றைக்கு தான் அதுகள் எல்லாவற்றையும் துணிகள் எல்லாத்தையும் துடைத்து கொண்டு இன்றைக்கு ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. லசந்த விக்ரமதுங்களுடைய கொலை எடுத்துக்கொண்டால் அதே மாதிரி ஈஸ்டர் தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரி யார் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் முன்வைக்கின்ற கருத்து இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்கின்றோம். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் பல சூத்திரதாரிகள் இருக்கின்றார்கள். இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னல்கள் இருக்கின்றது. அது முழு நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய, இன்னைக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக, அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே அரச யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக அரச யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது. அப்ப அதிலிருந்து மீட்கின்ற போதுதான், இது கை வைக்கின்ற போதுதான் தெரிய வருகின்றது இதனுடைய எந்த அளவுக்கு இன்றைக்கு வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு நாங்கள் இரண்டில் ஒன்றையே நாங்கள் தெரிவு செய்தாக வேண்டும். ஒன்று, இந்த நாட்டின் போதைப் பொருள் இந்த நாட்டை மீட்டெடுப்பதா அல்லது அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் ஏதோ கண்டும் காணாமல் இருந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிப்பதா? மக்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, இடமளிக்க கூடாது, ஏனென்றால் இதன் மூலமாக இல்லாமல் போவது வேறு யாருமல்ல, எங்களுடைய பிள்ளைகள். அப்ப எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த திருடர்களுக்கு எதிராக, இந்த மோசடிக்காரர்களுக்கு எதிராக, இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கை சரிவர நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள்.